வணக்கம் நேயர்களே, மீண்டும் ஒரு தொகுப்பினூடாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க சந்தோஷம். இன்றைய தொகுப்பிலும் நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கின்ற ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் தொடர்பாகத்தான் நாங்கள் பார்க்க போகிறோம். குறிப்பாக ராமநாதன் அர்ச்சுனா அவர்களும் பேசுபொருளாக பல்வேறு சம்பவங்கள் இடம்பெற்ற போதிலும் அவர் இன்றைக்கு பேசுபொருளாக மாறியிருக்கிறார். அல்லது பேசுபொருளாக மாறுவதற்கான நடவடிக்கையை அல்லது தனது கருத்துக்களை அவர் வெளியிட்டு வருவதை கூட அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. அதே நேற்றைய தினம் கூட ராமநாத அர்ச்சுனா அவர்கள் ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தார்.
ஃபாரின் கோல்டு வந்தது. அந்த ஃபாரின் கோல்டுங்கிற தமிழ் அண்ணா ஒரு ஆள் எடுத்திருந்தார். என்னென்றால் கனடாவிலேயோ அல்லது பிரான்ஸ், கனடாவில் நினைக்கிறேன், கனடாவிலேடாப்பா இப்போ கடைக்கு போனாங்க. இப்போ ஒரு பெரிய பிரச்சனை நடந்து கொண்டிருக்கு கடை கனடாவிலேயும். அப்போ நான் கேட்டேன், என்னண்ணா என்ன பிரச்சனைன்னு கேட்க அவர் சொன்னார், நீ சொல்லிட்டியாம் கிளிநொச்சியில் அரச காணியில் விகாரையை கட்டுங்கோண்டு சொல்லிட்டியாம். அப்போ இனிமேல் கிளிநொச்சியில் கொண்டு வந்து அரச காணியில் விகாரையை கட்ட போகிறாங்க. அதற்கு பிறகு அதை பாதுகாக்கிறதுக்கு கொஞ்சம் குடியேற்றம் செய்ய போகிறாங்க. அதற்கு பிறகு அப்படியே தொடர்ந்து கிளிநொச்சியில் இந்த மகாபலி வீட்டு திட்டங்களோட கிளிநொச்சி முழுக்க சிங்களமயமாக மாறி போயிடும் என்றதால ஒரு வீடியோ ஒன்று போடு என்று சொன்ன நானே தேய்ச்சி போனேன். எங்கடா நான் அப்படி சொன்னான். அப்படிதான் அப்புறம் ஜோதிச்சு பார்த்தேன், ஓ எங்கண்ட பாராளுமன்ற ஸ்பீச்சில் நான் இப்படி ஒரு விஷயம் ஒன்று சொல்லியிருக்கிறேன். தயவு செய்து நாங்கள் புத்த மதத்தை எதிர்க்கையில் தயவு செய்து நீங்கள் விகார கட்டுறதா இருந்தால் உங்களுடைய அரச காணியில் போய் கட்டுங்கடாப்பா, எங்களுடைய பொதுமக்களோட காணியில இனிமே கட்டாதீங்கோ. நீங்கள் இரணமடுவிலையும் பொதுமக்களோட காணியில விகார கட்டுகிற ஒரு கதை ஒன்று வந்திருக்குது, தயவு செய்து அதை நிப்பாட்டுங்கோன்னு சொல்லி நான் நினைக்கிறேன் சிங்களத்திலேயே அல்லது ஆங்கிலத்திலோ தமிழ் எனக்கு ஞாபகம் இல்லை நான் சொன்னேன். அது நான் நான் சொன்னேன். உண்மை என்னென்றால் தமிழ தமிழற்ற தனியார் காணிகளில் விகார கட்டுறது தான் இப்போ ஒரு பெரிய பிரச்சனையா இருக்குது. அதில் விகார அரசியல் என்று சொல்லி சைக்கிள் கட்சி ஒரு விகார அரசியலை செய்து கொண்டிருக்குது, விகாரமான விகார அரசியலை செய்து கொண்டிருக்கு. ஸோ அதுதான் என்னுடைய கன்சர்ன். என்னென்றால் நான் சொன்ன நான் இல்லை நீங்கள் கட்டுற காணியில் உங்கள்ட காணி, அது அரச காணி என்று நான் என்ன சொன்னான்னு சொன்னான், உங்களுடைய காணியில போய் கட்டிக்கொள்ளுங்க, எங்களுடைய காணியில கட்ட வேண்டாம்.
தான் வந்து யாருக்கும் எதிரானவர்களும் அல்ல, அதே நேரத்திலே பௌத்த விகாரைகள் தமிழர்களுடைய பூமியிலே கட்டப்பட வேண்டும் என்கின்ற நோக்கமோ சிந்தனையோ தனக்கு இல்லை என்றும், அதே நேரம் இந்த பௌத்த விகாரை இந்த அரசாங்கம் கட்ட வேண்டுமாக இருந்தால் அரச நிலங்களிலே கட்டுங்கள், அதற்காக மக்களுடைய காணிகளிலே கட்ட வேண்டாம் என்கின்ற ஒரு கருத்தை தான் வெளியிட்டதாக அவர் சொல்லியிருக்கிறார்.
நான் சொல்லியிருந்தேன், கட்டுற காணியில கட்டுங்க பிரச்சனை இல்லை, பட் அதை தமிழருடைய காணிகள், இப்போ காணி விடிவு வந்து பெரிய ஒரு பிரச்சனையாக போய் கொண்டிருக்கு யாழ்ப்பாணத்தில். உங்களுக்கே தெரியும், காணி விடுவிப்பு என்றால் வலி வடக்கு வலி கிழக்கு பிரதேசங்களில் அந்த எங்களுடைய பிரசன்ட் பண்ணியிருந்தார் எங்களுடைய ஜாஃப்னா ஜிஏ, கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு ஏக்கருக்கு மேற்பட்ட காணிகள் வந்து விடுவிப்படாமல் இருக்கு. ஸோ காணி விடுவிப்புன்றது வேற, விகார கட்டுறதுன்றது வேற, சிங்களமயமாக்கல்ன்றது வேற, இன சுத்திகரிப்புன்றது வேற. இந்த நாலு விஷயத்தையும் பார்ப்போம். தெரியும் தெளிவாக ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு போர் முடிந்த பிறகு இவர்கள் யாரு ஆமி, அதாவது அரச படைகள் வந்து சிறிது சிறிதாகத்தான் அப்ப இருந்த அரசியல்வாதிகள் தான் இப்போ இருக்கணும். நீங்கள் அவையிலே கன கேள்விகள் கேட்கணும். சிறிது சிறிதாக இந்த ஆமி வந்து எங்களுடைய வடக்கு கிழக்கு பிரதேசங்களிலிருந்து திரும்ப திரும்ப பெற்றுக்கொண்டவை. இப்போது கூட அந்த ஒரு இராணுவமயமாக்கல் இப்போவுமே இருக்குது.
இதுல வந்து பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னால், வடக்கு கிழக்கிலே பௌத்த விகாரைகள் கட்ட வேண்டிய அவசியம் இவருக்கு கிடையாது. ஏன்னு சொன்னால் சிங்கள மக்கள் இருக்கின்ற இடத்திலே அவர்களுடைய வழிபாட்டுக்காக அந்த இடங்களிலே பௌத்த விகாரைகள் கட்டுவது நிச்சயமாக ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டியது. அவர்கள் தங்களுடைய மதங்களை அல்லது அவர்கள் வழிகின்ற வழிபடுகின்ற அந்த தெய்வத்தை அல்லது அந்த கடவுளை வழிபடுவதற்காக நிச்சயமாக அந்த இடத்திலே ஆலயம் ஒன்று அமைக்கப்படத்தான் வேண்டும். ஆனால் மக்கள், சிங்கள மக்கள் இல்லாத ஒரு இடத்திலே பௌத்த விகாரை எதற்கு என்கின்ற கேள்வியும் நிச்சயமாக எழுந்திருக்கிறது. அது கிளிநொச்சியாக இருக்கலாம், யாழ்ப்பாணமாக இருக்கலாம், வடக்கு கிழக்கிலே எந்த பகுதியாக இருந்தாலும் அப்படியான ஒரு கேள்வி எழுந்திருக்கிறது. குறிப்பாக உங்களுக்கு தெரியும், நாவற்குழியிலே அமைக்கப்பட்டிருக்கின்ற அந்த விகாரை வந்து அதுவும் திட்டமிட்ட வகையிலே கட்டப்பட்ட ஒரு விகாரை என்று சொல்லப்பட்டாலும், ஆனால் அந்த இடத்திலே சிங்கள மக்கள் திட்டமிட்ட வகையிலே குடியேற்றப்பட்டார்களா அல்லது அவர்கள் ஆதிகாலம் தொட்டு அவர்கள் நாவற்குழி பிரதேசத்திலே வாழ்ந்து வந்தார்களா அல்லது அரச ஊழியர்களாக இருந்தவர்கள் தங்க ஒரு குடியிருப்பை அமைத்து அந்த இடத்திலே குடியேறினார்களா என்கின்ற விடயம் தொடர்பாக நான் இந்த இடத்துல பேச இல்லை. ஆனால் நாவற்குழி பகுதியிலே முப்பத்தி ஐந்துக்கு மேற்பட்ட சிங்கள குடும்பங்கள் இருக்கிறார்கள். ஆகவே அவர்களுக்கு நிச்சயமாக வழிபடுவதற்கு அவர்கள் வழிபடுகின்ற இந்த புத்த பகவானுக்குன்னு சொல்லி ஒரு ஆலயம் தேவை. அந்த இடத்திலே ஒரு விகாரையை கட்டியிருக்கிறார்கள். ஆகவே தமிழ் மக்கள் தற்போது அதற்கு எதிரானவர்களும் அல்ல, அதற்கு எதிராக தங்களுடைய எதிர்ப்புகளை தற்போது வெளி வெளியிட இல்லை. ஆனால் அந்த விகாரை வந்து இன்றைக்கு உடைக்கப்படவும் இல்லை. அந்த விகாரைக்கு எதிராக தற்போது ஆர்ப்பாட்டங்கள் எதுவுமே நடக்கவும் இல்லை. ஆனால் அந்த மக்கள் வழிபடுவதற்காக ஒரு ஆலயம் தேவை. அந்த இடத்திலே ஒரு பௌத்த விகாரை இருக்கிறது, ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய விஷயமாக இருக்கிறது. அந்த நிலையில்தான் தையிட்டியிலே ஒரு தமிழ் பௌத்தர்கள் வழிபட்ட ஒரு பௌத்த விகாரை இருந்ததாக சொல்லப்படுகிறது. ஆனால் தற்போது அமைக்கப்பட்டிருக்கிற அந்த விகாரை சட்டவிரோதமான ஒரு காணியிலே, மக்களுடைய காணியிலே அமைக்கப்பட்ட விகாரை என்று சொல்லப்படுகிறது. அதனை இந்த அரசாங்கமும் ஏற்றிருக்கிறது. பல பௌத்த பிக்குகளும் அந்த விஷயத்தை வந்து ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். இருந்தபோதும் அந்த விஷயம் சம்பந்தமாக கதைக்கவில்லை. ஆனால் இந்த இடத்துல நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் இதைத்தான் சொல்றார். தமிழர் நிலங்கள அரச காணிகளில் நீங்க கட்டுங்க என்ற விஷயத்தை வந்து நிச்சயமாக ஏற்றுக்கொள்ள முடியாது. வடக்கு கிழக்குலையும் அரச காணிகள்ல பௌத்த விகார எவருக்கும் கட்டுவதற்கும் அனுமதி கிடையாது. ஏனென்றால் அந்த விகாரை எதற்காக, விகாரை அமைக்கப்படுவதாக இருந்தால் அந்த விகாரையில் வழிபடுவது யார் என்கின்ற கேள்வியும் இருக்கிறது. சிலர் இன்னும் ஒரு கேள்வி எழுப்பலாம், ஏன் வடகிழக்குக்கு வார சிங்கள மக்கள் வழிபடலாம் தானே என்று. அது தவறில்லை, வழிபட்டு போகலாம். ஆனால் ஒரு இடத்துல விகாரை அமைக்கப்படுகின்ற என்ன காரணத்துக்காக அமைக்கப்படுகிறது? இன்னொரு விடயத்தையும் இன்றைக்கு பல தமிழர்களுடைய இந்து ஆலயங்கள் இன்றைக்கு தொல்லியல் திணைக்களம் என்கின்ற தொல்லியல் என்கின்ற போர்வையிலே பௌத்த பௌத்த மயமாக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக திருகோணமலை மாவட்டத்திலே இன்னும் அதிகமான இடங்களிலே பௌத்த விகாரைகள், குறிப்பாக உங்களுக்கு தெரியும் அரிசிமலை, புடவக்கட்டு, இலங்கை துறை முகத்துவாரம், அதை தற்போது லங்காப்பட்டினம் என்று அழைக்கிறார்கள், இலங்கை துறை முகத்துவாரம், கல்லடியிலே இருக்கின்ற மீனாட்சி அம்மன் ஆலயம், அந்த ஆலயத்திலும் கூட இன்றைக்கு என்ன இருக்கிறது என்று பார்ப்போமாக இருந்தால் அந்த மலைக்கு மேலே மீனாட்சி அம்மன் ஆலயம் இருந்தது. இப்போது புத்தர் விகாரை இருக்கிறது. இதுதான் நடக்கிறது. அப்ப இதுகளையெல்லாம் யார் கேட்கிறது? அந்த இடத்துல இருக்கிற மக்கள் வந்து உண்மையிலே பாவப்பட்ட மக்களாக இருக்கிறார்கள். அதிகப்படியானவர்கள் பாமர மக்களாக இருக்கிறார்கள். திருகோணமலை மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற பல தமிழ் அரசியல்வாதிகள் விட்ட தவறின் காரணமாகத்தான் இன்றைக்கு திருகோணமலையில பல இடங்கள் பௌத்த மயமாக்கப்பட்டு பௌத்த விகாரங்கள் முளைக்கப்பட்டிருக்கிறது. அதற்கு வந்து இலங்கை தமிழரசு கட்சியினுடைய பெருந்தலைவர் என்று சொல்லப்படுகின்ற சம்பந்தனையா அவர்களும் ஒரு காரணமாக இருந்திருக்கிறார் என்றதுல சந்தேகம் கிடையாது. இதுல ஒரு அங்கமாகத்தான் திருகோணமலையில இருக்கிற, அதாவது இலங்கை துறை முகத்துவாரம் என்றது ஒரு அழகான இடம். கோணேசர் கோயில் எப்படி அழகாக இருக்கிறதோ அதே போன்ற ஒரு அழகின் மத்தியில தான் அந்த இலங்கைத்துறை முகத்துவாரம், அந்த மலையினுடைய உச்சியிலே குஞ்சர் பாதை மலை முருகன் இருந்தார். குஞ்சர் பாதை மலை என்று அழைக்கப்பட்டது. ஆனால் இப்போது அவர் ஏதோ ஒரு விகாரை என்ற பேரிலே அந்த விகாரையும் அமைக்கப்பட்டு அந்த ஆலயமும் அகற்றப்பட்டு இன்னைக்கு மலைக்கு கீழே தமிழர்கள் வந்து வழிபட முடியாத ஒரு அச்சத்துல அந்த ஆலயம் என்றதுக்கெல்லாம் சும்மா சின்ன ஒரு ஒரு குடில் மாதிரி போட்டுதான் இருக்கிறது. ஆகவே இந்த நிலைக்கு யார் காரணம் என்றால் நிச்சயமாக அரசியல்வாதிகள் தான் காரணமாக இருக்கிறார்கள். ஏன் இந்த விஷயத்தை சொல்றான்னு சொன்னால், வடக்கு கிழ வடக்குல மட்டும் இந்த ஆக்கிரமிப்பு நடக்கையில கிழக்குல மிக அதிகமாக இந்த திட்டமிட்ட ஆக்கிரமிப்பு நடந்து கொண்டிருக்கிறது. இதே நேரத்தில் தான் இன்றைக்கு நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்களுடைய கருத்தும் வெளியிடப்பட்டிருக்கிறது. இது தொடர்பாக பலவிதமான விமர்சனங்களும் வரலாம். ஆனாலும் இப்படியான ஆக்கிரமிப்பு என்பது ஏற்றுக்கொள்ளப்பட முடியாத ஒன்றாக இருந்திருக்கிறது. இதே நேரத்திலே அவர் இன்னொரு விஷயத்தை சொல்றார். இன்றைக்கு பல தமிழர்களுடைய காணிகள் அபகரிக்கப்பட்டு வருகிறது.
இந்த அபகரிப்புக்கு யார் பொறுப்பு என்கின்ற விடயத்தை அவர் எழுப்பினதோடு இதுக்கு அரசியல்வாதிகளும் காரணமாக இருக்கிறார்கள். நான் மக்களுடைய காணிகளிலே பௌத்த விகாரை அமைக்க வேண்டுமோ அல்லது தமிழர்கள் காணியை வந்து சிங்களவர்கள் அல்லது இராணுவத்தினர் அபகரிக்க வேண்டும் என்கின்ற நோக்கமோ எனக்கு இல்லை என்ற விதமாக நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்களுடைய கருத்து அமைந்திருந்தது. இதை வந்து அந்த கருத்தை வந்து அவர் சொல்றதைத்தான் வந்து நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. இது வந்து எந்த அளவு உண்மை பொய் என்றதை வந்து மக்களாகிய நீங்களே தீர்மானித்துக் கொள்ளுங்க. சரி, இதுல அடுத்த விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னால், இன்னைக்கு பல அரசியல்வாதிகள் இருந்தும் தொடர்ச்சியான அவலங்களை எங்களுடைய மக்கள் எதிர்நோக்க வேண்டிய சூழல் ஏற்பட்டிருக்கிறது. இன்றைக்கு பலர் வந்து தமிழ் தேசியம் பேசினாலும் அதுல யதார்த்தம் இருக்கிறதா என்று பார்க்க வேண்டிய தேவையும் நிச்சயமாக இருக்கிறது. அந்த வகையில் தான் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்களுடைய கருத்து எந்த வகையில நியாயமானது, அது தமிழர்களுக்கு எந்த வகையில பிரயோசனப்படுத்தும், அது எதிர்காலத்துக்கு தேவையானதா இல்லையா என்றதை வந்து முடிவெடுக்க வேண்டியவர்கள் மக்களாகவே இருக்கிறார்கள். எது எப்படியாக இருந்தாலும் இந்த தமிழ் அரசியல்வாதிகளை பொறுத்தவரையிலே தமிழ் மக்களுடைய நலன் சார்ந்தும் தமிழ் மக்களுடைய உரிமை சார்ந்தும் இன்றைக்கு முப்பது வருடங்களுக்கு மே மேலாக இந்த அவலங்களை சுமந்திருக்கின்ற மக்களுடைய சுமைகளை தீர்ப்பவர்களாக மாற வேண்டும் என்பதுதான் மக்களுடைய வேண்டுகோளாக இருக்கிறது. எது எப்படி இருந்தாலும் இந்த அரசியல்வாதிகள் எவ்வாறு செயற்பட போகிறார்கள் அல்லது எவ்வாறு செயற்படுவார்கள் என்பதை காலம்தான் தீர்மானிக்க வேண்டும். நல்ல சொந்தங்களை மீண்டும் ஒரு தொகுப்பினூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.